Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.
கொடூரமான பொருளால காயப்படுத்தி, அவங்கள கொடுமைப்படுத்தி, வாயால நம்மளால விவரிக்கவே முடியாது. அவ்வளவு சித்திரவதைப்படுத்தி அவங்கள வந்து கொலை செஞ்சாங்க. அவங்க இரண்டு பேரும் மரணித்து கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் முடிஞ்சு ஆறாவது வருஷம் ஸ்டார்ட் ஆயாச்சு. ஆனா எங்களுக்கான நீதி இனிமே கிடைக்கல. இவங்க ஒன்பது பேரும் தனித்தனி வக்கீல்கள் வச்சிருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, விசாரணையுடைய இது வந்து காலதாமதமாகுது. இடையில ரெண்டு டைம் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸா இது நடைபெற நீதிமன்றத்துல வந்து judge நியமிக்கப்படாம இருந்துச்சு. காவலர்கள் தான் குற்றவாளிகள்னு சொல்வதற்கு போதுமான சாட்சியங்கள் எல்லாமே எவிடன்ஸ் எல்லாமே நிரூபிக்கப்பட்டுட்டு. ஸ்ரீதர் தான் முதல் குற்றவாளி. அந்த ஸ்டேஷனுடைய இன்ஸ்பெக்டர் அவர் தான். எங்க அப்பாவை கடையில இருந்து விசாரணைன்னு அழைச்சிட்டு போகும் பொழுது ஸ்ரீதர் வந்துதான் அந்த கார்ல ஜீப்ல ஏத்தி கூட்டு போறாங்க. விட்னஸ் எல்லாமே இருக்கு. இவங்கதான் புதுசா போய் எதுவும் கண்டுபிடிக்க வேண்டியதெல்லாம் இல்லை. எல்லா சாட்சிகளும் தெளிவா இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது ஐந்து வருடங்கள் முடிந்து ஆறாவது வருடத்துக்கு இந்த கேஸ் அவங்க இழுத்துட்டு போறதுனால அடுத்தடுத்த குற்றங்கள் நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன். சாமானியன்னா ஒரு பயம் இருக்கும், இவன் எனக்கு அதிகாரம் இருக்கு அப்படிங்கிற ஒரு இதுல தானே திரும்பி திரும்பி அத்தனை மத்த கஸ்டடியல் டெத் நடக்கும் பொழுதே நம்மளை வந்து police டிபார்ட்மெண்ட் காப்பாத்தும்னு நினைக்கலாம். நம்ம அரசு பதவியில இருக்கோம், அதனால நம்ம என்னன்னாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம். காவல்துறையை பொறுத்தவரை அவங்க வந்து லா படிச்சுட்டு வர எல்லா ட்ரைனிங்கும் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்க எப்படி அந்த சட்டத்தை அவங்க கையில எடுக்க முடியும்?
Lockup டெத்துக்கு அப்புறம் நிறைய lockup டெத் நடந்துருச்சு அப்படின்றீங்க. சோ இவ்வளவு தொடர்ச்சியாக ஒரு பாடம் நமக்கு கிடைச்சிருச்சு, அதுக்கப்புறமும் தொடர்ச்சியாக ஒரு lockup டெத் நடக்குது அப்படின்னா சமூகத்துல என்ன மாற்றம் நிலவணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அதிகாரிங்க தான் திருந்தணும். அவங்களுக்கு நான் போலீஸ்ன்னோனே எல்லாம் என்கிட்ட தான். ஏன்னா பொதுமக்களை மனுஷங்களா நினைக்கிறத எண்ணங்கள் அவங்களுக்கு இல்ல, மனிதாபிமான குணங்கள் இல்ல. ஆனா அவங்க வீட்டுல உள்ளவங்களை அவங்க அடிக்கிறது இல்ல. உடனே சொல்லுவாங்க போலீஸ்க்கு ஒர்க் டென்ஷன் பிரஷர். ஆனா அவனுக்கு ஒர்க் டென்ஷன் பிரஷர்னு சொல்லி அவன் மனைவி கிட்டயும் அவனுடைய அம்மா அப்பா கிட்டயும் உடன் பிறந்தவகிட்டயும் காமிக்கிறது இல்லல்ல. அப்பாவி பொதுமக்கள்கிட்ட தானே அதை காமிக்கிறாங்க. ஒரு ட்ரையலுக்கும் எல்லா ஃபேமிலியும் வந்துருவாங்க. அவங்க முகத்துல ஒரு ரெண்டு அப்பாவியை நம்ம கொன்னமே, இந்த குடும்பத்தை இப்படி நிர்கதி ஆக்கிட்டோம், அந்த ஒரு குற்ற உணர்ச்சி ஒருத்தருடைய ஃபேஸ்லயும் இருக்காது.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். கொரோனா காலத்துல Jayaraj Bennix என்ற இரண்டு நபர்கள் காவல்துறை தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டு மரணமடைந்த சம்பவம் அந்த சமயத்திலையும் சரி தற்போது வரைக்கும் தமிழ்நாட்டையே உலுக்கிட்டு வரக்கூடிய ஒரு சம்பவமா இருக்குது. இந்த சம்பவம் தொடர்பாக தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருது. தற்போது வரை குற்றவாளி தொடர்பாக அந்த தண்டனை விவரங்கள் எதுவும் வெளியாகவில்லை. இந்த விசாரணை தொடர்ந்து நடைபெற்றுட்டு வரக்கூடிய சூழல்ல இந்த வழக்கு தொடர்பாக பேசுவதற்காக Bennix உடைய அக்கா பெர்சிஸ் இன்னைக்கு நம்மளோட இணைந்திருக்கிறாங்க. அவங்க கிட்டதான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். அக்கா வணக்கம். அக்கா, இந்த வழக்குல இப்போ என்ன மாதிரியான விசாரணை போயிட்டு இருக்குது? தற்போது இந்த வழக்குடைய நிலவரம் எப்படி இருக்குக்கா?
கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டு ஜூன் மந்த்ல இப்ப சாத்தான்குளம் போலீசாரால விசாரணைங்கிற பேருல எங்க அப்பாவையும் என் தம்பியும் அழைச்சிட்டு போய் எங்க அப்பாவை அழைச்சிட்டு போனாங்க. எங்க அப்பாவை போன உடனே விசாரிக்காம கழுத்தை பிடிச்சி ஸ்டேஷன்ல தள்ளி அடிக்க ஆரம்பிச்சோடனே என் தம்பி அதை ஏன் கேட்டதற்காக அவனையும் கொடூரமா தாக்கி சித்திரவதைப்படுத்தி அ அப்பாவையும் தம்பியும் ரெண்டாயிரத்தி இருபது ஜூன் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணுல சாத்தான்குளம் காவல் நிலையத்தில் பணிபுரிந்த காவலர்களால படுகொலை செய்யப்பட்டாங்க. கொலை செய்யப்பட்டு ஐந்து வருடங்கள் ஆயிடுச்சு. அ வழக்கு வந்து நீதிமன்றத்துல தான் நிலுவையில இருக்கு இன்னுமே. அந்த சா கேஸ பொறுத்தவரை நூத்தி அஞ்சு சாட்சிகள் உண்டு. ஐம்பத்தோரு விட்னஸ் வந்து விசாரிச்சு முடிச்சாச்சு. இப்போ ஐம்பத்தி ரெண்டாவதா சிபிஐ ஆபீசர் வந்து அ சொ- சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து கொஞ்சம் டிலே தான். ஏன்னா ஒ- ஒன்பது பத்து குற்றவாளிகள், அதுல ஒருத்தர் அந்த டைம்லயே கோவிட்னால பாதிக்கப்பட்டு இறந்துட்டாரு. ஒன்பது பேர் இருக்கிறதுனால இவங்க ஒன்பது பேரும் தனித்தனி வக்கீல்கள் வச்சிருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா விசாரணையுடைய இது வந்து காலதாமதமாகுது. அஹ் இடையில ரெண்டு டைம் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸா இது நடைபெற நீதிமன்றத்துல வந்து judge நியமிக்கப்படாம இருந்துச்சு. இப்படிப்பட்ட காரியங்களால காலதாமதமா இருக்கு. ஆனாலும் இந்த வருடத்துல எங்களுக்கு கண்டிப்பா நீதி கிடைக்கும் நாங்க நம்புறோம். ஏன்னா எல்லாமே விசாரிச்சாச்சு. இதுவரை விசாரிக்கப்பட்ட சாட்சிகள் பாத்தீங்கன்னா இந்த காவலர்கள் தான் குற்றவாளிகள்னு சொல்வதற்கு போதுமான சாட்சியங்கள் எல்லாமே எவிடன்ஸ் எல்லாமே நிரூபிக்கப்பட்டுட்டு நீதி தான் எங்களுக்கு விரைவா கிடைக்கணும். அதுக்காக நாங்க நீதிமன்றத்தை தான் நம்பி இருக்கிறோம்.
இந்த இ- இடையில இந்த சம்பவத்துல காவல் ஆய்வாளர் ஸ்ரீதர் வந்து அப்ரூவரா மாறினார் இல்லையா, அதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குதா?
கண்டிப்பா அஞ்சு வருஷம் சொல்லாம கடைசியில சா- அதாவது தீர்ப்பு வர்ற அந்த டைம்ல நான் செய்யல அப்படி சொல்றதுக்கு என்- ஏதோ ஒரு உள் மோட்டிவ் இருக்கு அவருக்கு. அதை நம்மளால அது கண்டுபிடிக்க முடியல. ஏ- ஆனா அவனும் அவ ச- ஸ்ரீதரும் முதல் குற்றவாளி. அந்த ஸ்டேஷனுடைய இன்ஸ்பெக்டர் அவர் தான். எங்க அப்பாவை கடையில இருந்து விசாரணைன்னு அழைச்சிட்டு போகும் பொழுது ஸ்ரீதர் வந்துதான் அந்த கார்ல ஜீப்ல ஏத்தி கூட்டு போறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல அஹ் நான் எந்த தப்பும் செய்யல, கூட உள்ளவங்க தான் அடிச்சாங்கன்னு சொல்றதுக்கு அடுத்தவங்க மேல பழி போட்டு நம்ம தப்பிச்சுக்கலாம், தண்டனையில இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம்னு சொல்லி அவரு பிளான் பண்ணி பண்றாரு. ஆனா அதை வந்து நீதிமன்றம் வந்து நிராகரிச்சிச்சு. நான் எங்களையும் நாங்களும் போயிருந்தோம். நானும் என் தங்கச்சி இங்க கோர்ட்டுக்கு போயிருந்தோம். எங்களுடைய ஒப்பீனியன் கேட்டாங்க. ஏன்னா எனக்கு விரைவா நீதி கொடுக்கணும். இது வந்து கால தாமதத்துக்காக கேஸ வந்து இழுத்து அடிக்கிறதுக்கான ஒரு வேலையா ஸ்ரீதர் வந்து அஹ் இது இப்ப மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடியும் இதே போல மனு கொடுத்து நிராகரிக்கப்பட்டிருக்கு. இது மூன்றாவது முறை இதே போல மனு.
இந்த வழக்கு வந்து சிபிசிஐடில இருந்து சி சிபிஐக்கு மாற்றப்பட்டுச்சுல, இப்ப இந்த வழக்கு சரியான பாதையை நோக்கி தான் போயிட்டு இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது நம்பிக்கை இருக்குதா அதுல?
அஹ் வழக்கு சரியான பாதையில தான் போயிட்டு இருக்கு. அதுல எங்களுக்கு எந்த ஒரு குறைகளும் இல்ல. ஆனா டெய்லி நடந்தா விரைவா ட்ரையல் வந்து டெய்லி போடணும்னு நாங்க கேக்குறோம். டெய்லி நடக்கும் பொழுது சீக்கிரம் நீதி கிடைக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் நீங்க பாருங்க, எத்தனையோ கஸ்டடியல் டெத் நடந்துச்சு. இது இதுக்கு எங்க அப்பா என் தம்பிக்கு மரணத்திற்கு பிறகு ஏகப்பட்ட கஸ்டடியல் டெத் நடந்துச்சு. ஒரு குற்றம் நடக்கும் பொழுது அதற்கான தண்டனைகள் விட்னஸ் எல்லாமே இருக்கு. இவங்கதான் புதுசா போய் எதுவும் கண்டுபிடிக்க வேண்டியதெல்லாம் இல்லை. எல்லா சாட்சிகளும் தெளிவா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஐந்து வருடங்கள் முடிந்து ஆறாவது வருடத்துக்கு இந்த கேஸ அவங்க இழுத்துட்டு போறதுனால அடுத்தடுத்த குற்றங்கள் நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பதவியில இருக்காங்க. ஒரு சாமானியன்னா ஒரு பயம் இருக்கும். இவன் எனக்கு அதிகாரம் இருக்கு அப்படிங்கிற ஒரு இதுல தானே திரும்பி திரும்பி அத்தனை மத்த கஸ்டடியல் டெத் நடக்கும் பொழுதே நம்மள வந்து police டிபார்ட்மெண்ட் காப்பாத்தும்னு நினைக்கலாம். நம்ம அரசு பதவியில இருக்கோம், அதனால நம்ம என்னன்னாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம். தண்டனை விரைவா கொடுக்கும் பொழுது, அதுவும் அதிகபட்ச தண்டனை காவல்துறையை பொறுத்தவரை அவங்க வந்து லா படிச்சுட்டு வர எல்லா ட்ரைனிங்கும் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்க எப்படி அந்த சட்டத்தை அவங்க கையில எடுக்க முடியும்? அப்போ அவங்களுக்கு விரைவா நீதி கொடுக்கும் பொழுது பிறருக்கு இதே போல பாதிக்க அடைய மாட்டாங்கிறது நாங்க நினைக்கிறோம். எங்களுக்கு சீக்கிரம் கிடைக்கணும். அட்லீஸ்ட் இந்த வருடத்திலேயாவது இதுக்காக நாங்க ஓடிக்கிட்டே தான் இருக்கோம். அஞ்சு வருஷமா இது பின்னாடியே தான் ஓடுறோம். வேற எந்த சிந்தனையுமோ எதுவுமோ வர்றதே கிடையாது. அப்படிதான் இருக்கு.
இந்த வழக்குல நீதி கிடைக்கிறதுக்கு ஏன் இவ்வளவு தாமதம் அப்படின்னு நினைக்கிறீங்க? என்ன காரணம்னால இவ்வளவு தாமதம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
அதான் ஒரு ஒன்பது குற்றவாளி இருக்கிறதுனால ஒன்பது பேரும் அவங்களுக்காக வாதாடுறதுக்காக தனித்தனி வக்கீல்கள் வைத்திருக்காங்க. ஸ்ரீதர் மட்டும் அவனுக்கு அவனே நான் வாதாடுற வாதாடிக்கிறேன்ட்டு அவனே வாதாடுறான். மத்தபடி ஒன்பது காவலர்களும் தனித்தனி வக்கீல் வைக்கிறதுனால அவங்க ஒவ்வொரு விட்னஸ் கிட்டையும் விசாரிக்கும் பொழுது டிலே ஆகுது. ஒரு விட்னஸ், ஒரு அக்யூஸ்டோட ஒரு லாயர் வந்து ஒரு விட்னஸை விசாரிக்கிறதுக்கே நாலு அஞ்சு நாள் பத்து நாள் அப்படிலாம் எடுத்துக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது அது இது டிலே ஆகுறதுக்கு அது ஒரு ரீசனா இருக்கு.
இப்போ நீங்க ஏற்கனவே பேசும்போது சொன்னீங்கல்ல, இப்போ ஜெயராஜ் பெனிக்ஸோட அந்த லாக்அப் டெத்துக்கு அப்புறம் நிறைய லாக்அப் டெத் நடந்துருச்சு அப்படின்றீங்க. சோ இவ்வளவு தொடர்ச்சியாக ஒரு பாடம் நமக்கு கிடைச்சிருச்சு, அதுக்கப்புறமும் தொடர்ச்சியாக ஒரு லாக்அப் டெத் நடக்குது அப்படின்னா சமூகத்துல என்ன மாற்றம் நிலவணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அதிகாரிங்க தான் திருந்தணும். அவங்களுக்கு நான் போலீஸ்ன்னோனே எல்லாம் என்கிட்ட தான். ஏன்னா பொதுமக்களை மனுஷங்களா நினைக்கிறத எண்ணங்கள் அவங்களுக்கு இல்ல, மனிதாபிமான குணங்கள் இல்ல. ஆனா அவங்க வீட்டுல உள்ளவங்கள அவங்க அடிக்கிறது இல்ல. உடனே சொல்லுவாங்க போலீஸ்க்கு ஒர்க் டென்ஷன் ப்ரெஷர். ஆனா அவனுக்கு ஒர்க் டென்ஷன் ப்ரெஷர்னு சொல்லி அவன் மனைவி கிட்டயும் அவனுடைய அம்மா அப்பா கிட்டயும் உடன் பிறந்தவகிட்டயும் காமிக்கிறது இல்லல்ல. அப்பாவி பொதுமக்கள்கிட்ட தானே அதை காமிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு அதை வந்து புரிய வைக்கணும். அவங்க ட்ரைனிங்ல அவங்களுக்கு அது புரிய வைக்கணும். அதே போல இதே போல அதிகாரத்தை தவறா பயன்படுத்துகிற அதிகாரிகளுக்கு தண்டனை விரைவா கொடுக்கணும். கொடுக்கும் பொழுதுதான் இன்னொரு அதி இதே போல இன்னொருத்தர் தப்பு செய்ய அவனுக்கு துணிவு வராதுல்ல. வரும்போது அப்போ அவனே போல நம்மளுக்கும் நடக்குங்கிற ஒரு பயம் வரும். அதே போல இங்க அரசு பணியில இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு குற்றம் நிரூபிக்கப்பட்டு அவங்களுக்கு judgement வர்ற வர அவங்க பணியில இருந்து பணி நிரந்தரம் செய்யப்படுறதே கிடையாது. வெறும் சஸ்பென்ஷன் மட்டும் தான் இருக்கு. அவங்க ஃபேமிலியோ யாரும் சஃபர் ஆக போறது இல்ல. அவங்களுக்கு கவர்மெண்ட் சேலரி கொடுக்கு இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் இருக்கிறதுனால அவங்க பயப்பட மாட்டேங்கிறாங்க. கேஸை எவ்வளவு தூரம் இழுத்த முடியும் அப்படின்னு சொல்லி இழுக்கிறதுக்கான வழிகள் என்ன உண்டோ அதை தான் தேடுறாங்க. அதெல்லாம் வந்து இந்த இடத்துல எல்லாம் ஸ்டாப் பண்ணும் பொழுது ஒரு ஃபேமிலி சஃபர் ஆனாதான் அவங்க பயப்படுவாங்க. ஸோ எங்களுடைய கேஸையே நீங்க பாத்தீங்கன்னா ஒன்பது குற்றவாளிகளுக்கும் அவங்க தான் குற்றம் செஞ்சாங்கன்னு போதுமான எல்லா எவிடன்ஸும் இருக்கு.
அப்படி இருந்தும் அவங்களுடைய ஃபேமிலிக்கு அந்த அவங்க டிஸ்மிஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. வெறும் சஸ்பென்ஷன்ல தானே வைக்கிறாங்க. பணி நிரந்தரமா அவங்கள பணி நீக்கம் செய்யல. அத வந்து ஸ்- அஹ் துறை ரீதியா நடவடிக்கை எடுக்கும் பட்சத்துல இப்படிப்பட்ட குற்றங்கள் நடக்கிறதுக்கு அஹ் கம்மியாகும், நடக்காது, கம்மியாகும். ஏன்னா இன்னொருத்தர் அதை செய்ய வரும்பொழுது அவனுக்கு ஏற்பட்டது போல தானே நம்மளுக்கு நடக்கும். அப்ப நம்ம ஃபேமிலி சஃபர் ஆகும்னு நினைப்பாங்க. ஏன்னா அவங்க ஃபேமிலி எந்த சஃபர் ஆகாத வரை அவங்க அதை பத்தி கவலைப்பட போறதே இல்ல.
ம்.
எங்களுடைய கேஸ்லயே நாங்க பாக்குறோம், அஹ் ஒவ்வொரு ட்ரையலுக்கும் எல்லா ஃபேமிலியும் வந்துருவாங்க. அவங்க மொ- முகத்துல ஒரு ரெண்டு அப்பாவியை நம்ம கொன்னமே, இந்த குடும்பத்தை இப்படி நிர்கதி ஆக்கிட்டோமே, அந்த ஒரு குற்ற உணர்ச்சி ஒருத்தருடைய ஃபேஸ்லயும் இருக்காது. அங்க வர இப்ப பாதுகாப்புக்கு வர காவல்துறையினர் விட நம்மளாம் ஒரே ஃபேமிலில, இன்னைக்கு எங்களுக்கு நடந்த மாதிரி நாளைக்கு உங்களுக்கும் நடக்கும், உங்களையும் இதே போல பண்ணுவாங்க.
ம்.
அப்படி வந்து அவங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி மோட்டிவேட் பண்ணிக்கிறாங்க. அவங்க வர காவலர்கள் எல்லாமே அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் தான். அப்போ இ- இப்படிப்பட்ட காரியங்களை கொஞ்சம் எ- அதுல ஏதாவது மாற்றங்கள் கொண்டு வரும் பொழுது தவறுகள் நடக்காம இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம்.
இப்போ கொரோனா காலத்துல வந்து அப்பாவும் தம்பியும் இறக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு. அதுவே வந்து உ- உலகமே வந்து பொருளாதார அள- அளவுல முடங்கி இருந்த ஒரு சூழல். அப்ப நம்ம குடும்பத்துல எந்த அளவுக்கான அந்த தாக்கம் இருந்தது? அப்பா இல்ல, அண்ணன் இல்ல, வீட்டுல இரண்டு ஆண்கள் இல்லாத போது உங்களுடைய வீட்டுல அது பொருளாதார ரீதியாகவும் உங்களுடைய மன அளவுலயும் என்ன மாதிரியான பாதிப்புகள் எல்லாம் ஏற்படுத்துச்சு?
அப்பாவும் தம்பியும் இல்லாததுனால எங்கள அந்த சாத்தான்குளம் ஊருக்குள்ளயே எங்களால போக முடியல. ஒரு நல்லதுக்கு கெட்டதுக்கோ, ஒரு எந்த ஒரு ஃபேமிலில நடக்கிற ஒரு நல்ல விஷயத்துக்கும் நம்மளால சந்தோஷமா அதுல போய் நிக்க முடியல. ஏன்னா அங்க போகும்பொழுது இந்த காரியங்கள பத்தி தான் அதிகம் நம்ம பேசும் பொழுது, ஏன்னா எங்களுடைய ஃபேமிலியில பார்த்தா எல்லா ஃபங்ஷன்லயும் எங்க அப்பா முன்ன நின்னு செய்வாங்க. அப்போ அந்த இடத்துல அப்பா அப்பா இருந்தா இப்படி இருந்திருப்பாங்களே, அப்- தம்பி இருந்தா இது செஞ்சிருப்பானே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இன்ன வரை இருக்கு. அதுல இருந்து மீள்றதுக்கு ரொம்ப கடினமா இருக்கு. எங்களுடைய மரணம் வர எங்க அம்மா, என் த- என் நான், என் தங்கச்சிங்க எல்லாருடைய மரணம் வரை இந்த வேதனை இருக்கதான் செய்யும். அதுல இருந்து வெளியே வர்றது மிகவும் கடினம். எங்களுக்கு வந்து இந்த ஒன்பது காவலர்களுக்கும் தண்டனை கொடுக்கறதுதான் ஒரு சின்ன ஒரு ஆறுதல். எங்க அப்பாவை அநியாயமா கொன்னுட்டாங்க என் தம்பியும். எந்த ஒரு சின்ன குற்ற பின்புலம் கூட அவங்களுக்கு கிடையாது. நாங்க சம்பாதிச்சோம், நாங்க சந்தோஷமா எங்களுடைய ஃபேமிலியை நாங்க நல்லா தான் இருந்தோம். தேவையில்லாம ஒ- ஒரு அவங்களுடைய அதிகாரத்தை காமிக்கணும்னு அந்த ஸ்ரீதர் அவனுடைய அதிகாரத்தை அஹ், காமிக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக கூட்டு கொண்டு போய் அஹ், எங்க அப்பாவை அடிச்சான். அதை ஏன் கேட்டதுக்காக என் தம்பி அவ்வளவு பேரும் சேர்ந்து ச- ரேவதியுடைய ஸ்டேட்மெண்ட்ல ட்ரை அங்க பணி செஞ்ச மற்ற காவலர்கள் இது பண்ண ஸ்டேட்மெண்ட்ல பாத்தீங்கன்னா அவங்க வந்து அஹ், ஏழு ஐம்பதுல இருந்து அ- அடிக்க ஆரம்பிச்சு பத்து மணி வரை அடிச்சிருக்காங்க. திருப்பி பதினொன்றரைக்கு மேல இருந்து மூணு மணி வரை தொடர்ந்து அடிச்சிருக்காங்க. அப்போ அப்படிப்பட்ட மிருக குணம் உள்ள ம- மனிதர்கள் அந்த காவலர்கள். அப்போ அவங்களுக்கான தண்டனை அதிகபட்சமா கொடுக்கணும். தூக்கு தண்டனை நம்ம நாட்டுல கொடுப்பாங்கன்னா அதை கொடுங்கன்னு தான் நாங்க நீதித்துறையிட்ட கேட்டுக்கிறோம்.
அரசுக்கு ஏதாவது கோரிக்கை வைக்க விரும்புறீங்களா நீங்க? அரசு உங்களுக்கு இந்த உதவி செஞ்சா உங்களுடைய பொருளாதாரம் மேம்படுவதற்கு இது நல்லா இருக்கும் அப்படின்னு ஏதாவது எதிர்பார்ப்போ இல்ல கோரிக்கையோ இருக்கா உங்களுக்கு?
நாங்க அரசுகிட்ட இருந்து நாங்க எதிர்பார்க்கிறது எங்களுக்கான நீதி விரைவா கிடைக்கணும். அததான் நாங்க எதிர்பார்க்கிறோம். அதுக்கு வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஒரு உறுதுணையா இருக்கணும். வே- வேகமா கேஸ் நடப்பதற்கு அ துணை எங்களுக்கு துணை புரிஞ்சா எங்களுக்கு சந்தோஷம். விரைவான நீதி கிடைக்கணும். ஏன்னா அஞ்சு வருஷம் முடிஞ்சிச்சு. ஏன்னா அ திருப்பியுமே சொல்றதுதான். இது கிடைக்கும் பொழுதுதான் இன்னொரு இதே போல கஸ்டடி டெத் ப- பாருங்க அ திருப்பி இப்ப அஜித் குமார்ன்னு சொல்லி நடந்துச்சு. அப்- அப்ப அவனும் ஒரு அப்பாவி பையன்.
ம்.
அவன வந்து இல்லீகலா கூட்டு கொண்டு போய் அடிச்சு, அப்ப இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்காம இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அததான் நாங்க அரசுட்ட கேட்கிறோம். எங்களுக்கு விரைவான நீதி வழங்குங்க. நீதித்துறை தான் நம்பி இருக்கிறோம். நீதித்துறை தான் எங்களுக்கு வழங்கணும். ஒரு சாமானியனுக்கு வேற ஒண்ணுமே இல்ல. அரசு எல்லாருக்குமான அரசு, நீதித்துறை எல்லாருக்குமான அரசு. சாமானியனுக்கு நடுத்தர வர்க்கப்பட்ட மக்கள் அத தாண்டி வேற எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா இந்த போலீஸ்காரங்க பெரிய பணக்காரங்க கிட்ட மோத மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு அரசியல்வாதி கிட்ட மோத மாட்டாங்க. அ ஏன்னா அவங்க நம்மள அவங்கள ஏதாவது பண்ணிருவாங்கங்கிற ஒரு பயம். அவங்களுக்கு என்ன ஒரு நடுத்தர வர்க்கப்பட்ட மக்கள தான் அவங்கள வந்து என்ன டார்கெட் பண்ணி அவங்கள கொடுமை இ- இப்படிப்பட்ட சித்திரவதைப்படுத்தி கொல்- கொல்றதெல்லாம் நடுத்தரப்பட்ட மக்கள தான் செய்றாங்க. அப்போ இதுக்கான நீதியை நீதித்துறை தருவாங்கன்னு நம்பி இருக்கிறோம். அரசு எங்களுக்கு அதுக்கு உதவி புரியணும்னு சொல்லி கேட்கிறோம்.
இந்த வழக்குல வந்து குற்றவாளிகளுக்கு என்ன தண்டனை கிடைக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க?
நான் தூக்கு தண்டனை, நம்ம நாட்டுல இப்போ தூக்கு தண்டனை இல்லன்னு நினைக்கிறேன். தூக்கு தண்டனை குடுப்பாங்கன்னா, தூக்கு தண்டனை குடுங்க. அதிக உச்சபட்ச தண்டனை எது உண்டோ அத குடுங்கன்னு சொல்லி நாங்க கேட்கிறோம்.
கண்டிப்பாக்கா, உங்களுக்கு அரசும் துணை நிற்கும், நீதியும் விரைவில் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு நாங்க எப்பவுமே துணையா இருப்போம். கண்டிப்பாக்கா, உங்களுக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். அரசும் உங்களுக்கு துணையா இருக்கும்க்கா. நன்றி.
ம். Thank you.
Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.